Zeal Healing நேயர்களுக்கு வணக்கம். நான் Bhagya Ashok, Reiki grand master and tarot card reader. இப்போ உங்களுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான vaseegara manthiram சொல்ல போகிறேன். இது வந்து நல்ல விஷயத்துக்கு, நல்லதான பர்சனை வந்து அட்ராக்ட் பண்ணுறதுக்கு, நீங்கள் சொல்கிற விஷயங்களை அவங்க கேட்கறதுக்கு, நல்லதுக்கு மட்டுமே யூஸ் பண்ணணும். இது வந்து தேவையில்லாத தப்பாக யூஸ் பண்ணால் அது உங்களுக்கே பேக் ஃபயர் ஆகிடும். ஸோ இது எப்படி யூஸ் பண்ணுறது, இந்த மந்திரத்தை நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் சொல்கிற வார்த்தைகள் வந்து ஒரு வசிய மாதிரி அப்படியே கேட்பாங்க. ஸோ இதுக்கு எப்படி என்ன பண்ணணும் அப்படின்னா, இது வந்து சனிக்கிழமை, ஒவ்வொரு சனிக்கிழமையும் பண்ணணும். உங்களுக்கே மாற்றங்கள் தெரியும். நீங்கள் யாரை நினச்சி பண்ணுறீங்களோ அந்த பர்சன் கிட்ட சேஞ்சஸ் வந்து பார்ப்பீங்க. ஸோ இது ஒவ்வொரு சனிக்கிழமையும் பண்ணலாம். ஒரு வந்து பனானா எடுத்துக்கோங்க. இந்த மஞ்சள் கலர் பனானா ஒன்று எடுத்துக்கோங்க. ஒரு வரமிளகாய் எடுத்துக்கோங்க. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, டைமிங் எது வேணாலும் இருக்கலாம். இந்த பனானாக்கு உள்ள நீங்கள் வந்து உளிச்சிட்டு இதில் வந்து யாரை வந்து நீங்கள் வசியம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்களோட பேரை இதில் வந்து எழுதுங்க. இந்த பனானால வந்து அவங்களோட பேரை இந்த இடத்துல இந்த மிளகாயோட இப்படி இந்த காம்பு இந்த இடத்துல பிடிச்சிட்டு அவங்களோட பேரை வந்து இந்த இடத்துல வந்து எழுதுங்க. 3 தடவை இப்போ எழுதுறீங்க அப்படின்னா அதுலேயே வந்து திருப்பி திருப்பி எழுதி 3 தடவை வந்து ரீரைட் பண்ணுங்க. பண்ணி முடிச்சுட்டு இப்போ ஒரு மந்திரம் சொல்கிறேன். இந்த பனானாவை உங்களோட கையில் வச்சுட்டு அந்த மந்திரத்தை சொல்லுங்கள். இது என்ன மந்திரம்ன்றதை முக்கியமாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓம் நமோ சர்வ மோகினே ஸ்வாஹா அம்கஷ்யம் மம வசியம் குரு. இதுதான் இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை ஒரு 11 தடவை உங்களோட கையில் வச்சு சொல்லி நீங்களே இந்த முழு வாழைப்பழத்தையும் நீங்கள் தான் சாப்பிடணும். சாப்பிடுங்க. கண்டிப்பாக நீங்கள் சொல்கிற வார்த்தைகள் நீங்கள் யாரை நோக்கி சொல்கிறீங்களோ அது ஒரு வசியம் படுத்துகிற மாதிரி இருக்கும். நீங்கள் சொல்கிறத அப்படியே கேட்பாங்க. நல்ல விஷயத்துக்கு மட்டுமே யூஸ் பண்ணணும் இந்த மந்திரம். Thank you.